Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். நக்கீரன் கோபாலுக்கு பகிரங்க மிரட்டல், தமிழ்நாட்டிலேயே இருக்க முடியாது, தவெக நிர்வாகி மீது புகார். திருப்பூரில் நடைபெற்ற தவெக ஆர்ப்பாட்டத்தில் நக்கீரன் ஆசிரியர் கோபாலை பகிரங்கமாக மிரட்டியதாக தாராபுரத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சிவசங்கர் என்பவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். சமூக ஆர்வலர் காவல் நிலையத்தில் வழங்கிய வீடியோவில் தவெக நிர்வாகி சுஜித்குமார் என்பவர் நக்கீரன் கோபால் வெளியில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும் என்று எச்சரிக்கும் வகையில் உள்ளது. எஸ் ஐ ஆர் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்தை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த நிலையில் திருப்பூர் குமரன் சிலை முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தவெக கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய தவெக நிர்வாகி சுஜித் குமார் நக்கீரன் ஆசிரியர் கோபாலை அவதூறாகவும் கொச்சைப்படுத்தும் வார்த்தைகளை கொண்டு விமர்சித்துள்ளார் என்று புகார் எழுந்துள்ளது. மேலும் தவெக ஆட்சிக்கு வந்தால் நக்கீரன் கோபால் தமிழகத்தில் குடியிருக்க முடியாது என்று கொலை மிரட்டல் விடுக்கும் தொனியில் பேசியுள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுபற்றி தாராபுரத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலரான சிவசங்கர் என்பவர் திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் மனு அளித்துள்ளார். அதில் பத்திரிகையாளர் நக்கீரன் கோபாலை குறித்து அவதூறாகவும் மோசமாகவும் பேசிய சுஜித்குமார் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே தவெக நிர்வாகி சுஜித்குமார் பேசிய வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவில் அவர் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் மற்றும் நக்கீரன் செய்தி நிறுவனத்தின் ஆசிரியரான நக்கீரன் கோபாலை கடுமையாக விமர்சித்துள்ளார். அதில் சுஜித்குமார் பேசுகையில், அடுத்தவர்களை மிரட்டுகிற தொனியில் வன்மத்தை கக்கும் வகையில் பேசினாய் என்றால் திருப்பி அடித்தால் நீ தாங்க மாட்டாய். எங்கள் கட்சிக்காரர்கள் போட்ட ஓட்டு பிச்சையில் எட்டு சதவீத வாக்குகளை வாங்கிய சீமான் அவர்களே இப்படி பேசுவதற்கு உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? உங்களின் திமிரை காலி செய்யவே தளபதி விஜய் மக்கள் களத்தில் வந்துவிட்டார். உங்களுடைய கட்சி பூஜ்ஜியம்தான். இந்த முறை சின்னமும் பறிபோக போகிறது. தமிழ்நாட்டில் மீசை வைத்துக்கொண்டு ஒருவர் சுற்றி கொண்டு திரிகிறார். மீசை வைத்திருந்தால் மட்டுமே ஆண்மகன் இல்லை. எவர் ஒருவர் மக்களுக்கு எதிரான திட்டங்களை ஆண்மையோடு எதிர்க்கிறானோ அவனே உண்மையான ஆண்மகன். ஜனநாயகத்தின் நான்காவது தூண் பத்திரிகை என்று சொல்லிவிட்டு புரோக்கர் போல் வேலை செய்யும் நக்கீரன் கோபாலுக்கு வெட்கமாக இல்லையா? கரூர் சம்பவத்தில் தளபதி விஜய்க்கு எதிராக இட்டுக்கட்டி வீரவசனம் பேசி மக்களை மடைமாற்றம் செய்ய நினைக்கிறார். அவரது எண்ணம் நிறைவேறாது. வெளியில் வரும்போது பார்த்து செல்ல வேண்டும். வெளியில் வரும்போது பார்த்து செல்ல வேண்டும். தவெக தொண்டர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். தளபதியை இனி தாக்கினால் ஜனநாயக முறைப்படி போனது எல்லாம் அந்த காலம். தொண்டர்கள் பொறுமையாக இருக்க மாட்டார்கள். ஆட்சி மாறினால் தமிழ்நாட்டிலேயே இருக்க முடியாது என்று ஆட்சி மாறினால் தமிழ்நாட்டிலேயே இருக்க முடியாது என்று தவெக நிர்வாகி மிக கடுமையாக எச்சரிக்கும் வகையில் வீடியோ இருந்தது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.